வணக்கம், நான் உங்கள் உப்பு வேலுர் கருப்பசாமி. காளி தேவிக்கு ஏகம் வளர்த்தும் முறை நம்ம பார்க்க போறது. அப்ப காளியம்மனுக்கு நம்ம எப்படி ஏகசால பூஜையை போட்டு நம் காரியத்தை நம்ம முடிச்சுக்க போறோம் அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அப்ப முத முறை நீங்க கலசம் நிறுத்தும் போது விநாயகருக்கு ஒரு கலசம், காளி தேவியாருக்கு ஒரு கலசம் அப்படின்ன கூடிய அந்த கலசத்தை ஏன் நிறுத்துறீங்க, எதுக்காக நிறுத்துறீங்க அப்படின்ன கூடிய ஒரு விஷயத்த அந்த கலசத்தை நீங்க நிறுத்தும் போது நீங்க உங்க மனசுல ஒரு சங்கல்பமா நீங்க எடுத்துக்கணும். எடுத்துக்கின்னு அந்த கலசத்தை முப்பரி நூலை கொண்டு அந்த கலசத்துல நூல் கட்டணும். நூல் கட்டி அந்த கலசத்துக்கு மஞ்சள் குங்குமம் திலகமிட்டு தலவாழை இலை விரிச்சு பச்சரிசி அதுக்கு மேல பரப்பி கலசத்தை நம்ம நிறுத்திடுறோம். நிறுத்திட்டு அந்த கலசத்துக்குள்ள பன்னீர் தண்ணீர் ரெண்டுமே கலந்து அதுக்குள்ள ஊற்றணும். மஞ்சள் பொடி கொஞ்சம் அதுக்குள்ள போடணும், வெற்றிவேர் கொஞ்சம் போடணும், பச்சை கற்பூரம் கொஞ்சம் போடணும், ஏலக்காய் கொஞ்சம் போடணும், ஒரு ரூபா காயினை அதுக்குள்ள போடணும். நீங்க அந்த ஒரு ரூபா காயின் போடும்போது அது கூட ஒரு கையில எலுமிச்சை பழத்தை நீங்க கட்டாயமா வச்சுக்கணும். வச்சுக்கின்னு அந்த கலசத்தை என்ன காரணத்துக்காக நீங்க நிறுத்துறீங்க? அப்ப காளி தேவி எனக்கு அனைத்து காரியமும் தடங்களா இருக்குது, இந்த காரியத்தை எனக்கு வெற்றிகரமா முடிச்சு கொடு அப்படின்ற காரணத்துக்காக நீங்க நிறுத்துற மாதிரி இருந்தா அந்த காரணத்தை சொல்லுங்க. இல்ல பிறருக்கு வந்து செய்வன கோளாறு இருக்குது, செய்வன பாதிப்பு இருக்குது, அவருடைய செய்வன கோளாறு செய்வன பாதிப்பும் விலகிடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கலசத்தை நான் நிறுத்துறேன் தாயே, அப்ப இன்னாருக்கு இந்த பிரச்சனையை நீ சரி செய்து கொடு அப்படின்றதையும் சங்கல்பமா எடுத்துக்கின்னு அந்த கலசத்துக்குள்ள இந்த எலுமிச்சை பழமும் இந்த ஒரு ரூபா காயினையும் நீங்க அதுக்குள்ள போடணும். இப்ப பாதிக்கப்பட்டவருக்கு நீங்க கலசம் நிறுத்தி ஏக பூஜை பண்றதா இருந்தா பாதிக்கப்பட்டவருடைய தலைய அந்த காயினை எலுமிச்சை பழத்தையும் சுத்தி அந்த கலசத்துக்குள்ள நீங்க போட்டுடுங்க. போட்டுட்டு அதன் பிறகு என்ன பண்றீங்கன்னா 21 கல்லு செங்கல் எடுத்து நல்ல கட்டமான வடிவுல ஏகசால பூஜையை நீங்க அமைங்க. அமைச்சிட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் 108 ஓம திரவிய பொருட்கள் கடையில கேட்டா உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஏகசால பூஜையில போடக்கூடிய பொருள் சீந்தல் கொடி வேறு, நாயுருவி வேறு, எட்டி மரத்துடைய குச்சி, வேப்ப மரத்துடைய குச்சி, சமுத்துக்கட்டு குச்சி, அதன் பிறகு வெள்ளை குங்குளியம் சாம்பிராணி, ஓமம், கருஞ்சீரகம், வெண்கடுகு, வால்மிளகு மற்றும் இதை மாதிரியான ஏகத்துல போடக்கூடிய பொருட்கள் நிறையா இருக்குது. அந்த கடையிலே கேளுங்க, இந்த பொருள் இந்த ஏகத்தை நான் வளர்த்த போறேன் அப்படின்னு. அதுக்குரிய பொருள் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நீங்க சுக்கு அது கூட சேர்க்கலாம், ஜாதிக்காய் சேர்க்கலாம், மாசிக்காய் சேர்க்கலாம், கடுக்காய் சேர்க்கலாம், கஸ்தூரி சேர்க்கலாம், அரகஜா சேர்க்கலாம், புனுகு சேர்க்கலாம், மற்றும் வாசனை திரவியங்கள் எது ஒன்றாலும் சேர்க்கலாம். 1 கிலோ அளவில் ஃப்ரூட்ஸ் வகையை வாங்கிக்கோங்க. 1 கிலோ அளவில் ஸ்வீட்டு வகையை வாங்கிக்கோங்க. அவுள் பொறி கடல கட்டாயமாக இருக்கணும். இது எல்லாமே நீங்கள் இந்த ஏகத்துக்குள்ள நீங்கள் ஏகம் வளர்த்தும் போது இந்த பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஒரு கல்யாண பூசணிக்காய் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஏகம் வளர்த்தும் போது நெய் தேவையான அளவுக்கு எவ்வளோ காலம் வளர்த்த போறீங்களோ 1 லிட்டரு நெய் நீங்கள் வாங்கிங்க, இல்லை 1/2 லிட்டர் நெய் நீங்கள் வாங்கிங்க. ஆனால் சுத்தமான நெய்யாக தான் இருக்கணும். நீங்கள் வந்து இந்த ரொம்ப மட்டமான நெய்லாம் வாங்காதீங்க. சுத்தமான நெய்யான்றத நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து வாங்கிங்க. சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி உண்டான நெய்யை நீங்கள் பார்த்து ஏகத்துக்கு பயன்படுத்திங்க. அந்த மாதிரி நெய்யை நீங்கள் வாங்கிங்க. ஏக வேள்வியை ஒரு மாங்குச்சியில ஒரு மா இலைய கட்டிடுங்க. அதுக்கு ஒரு கிண்ணத்துல நெய்யை உருக்கி பக்கத்துல நீங்க வச்சுக்கோங்க. அப்ப நீங்க ஏகம் முத முத நீங்க வளர்த்தும் போது கலசம் நிறுத்தியாச்சு. கலசத்துக்கு மேல இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா தேங்காய் வைக்கணும். அந்த தேங்காய்க்கு பொட்டு வைங்க. அந்த தேங்காய்க்கு பொட்டு வைங்க, மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க, மாங்கொத்து வைங்க, வேப்பங்கொத்து வைங்க. இதெல்லாம் வச்சுட்டு அந்த வாப்புறத்துல ஒரு தேங்காயை மேல வச்சிருங்க. இப்ப விநாயகருக்கும் அதே தான், விநாயகர் கலசத்துக்கு அதே தான், காளிமா கலசத்துக்கு அதே தான். இப்ப வச்சுட்டு இந்த முப்புரி நூலை எடுத்து இந்த ஏகசாலையில நல்லா சுத்துங்க. ஒரு 9 சுத்து சுத்துங்க. 9 சுத்து சுத்தி அந்த கலசத்துடைய வாபுறத்துல கட்டிடுங்க. இந்த இந்த ஏக குண்டத்துக்கும் அந்த கலசத்துக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துங்க. அப்ப தொடர்பை நீங்க உருவாக்கினீங்கன்னா அப்ப நீங்க ஏகம் என்ன காரணத்துக்கு வளர்த்துறீங்களோ நீங்க இந்த காரியம் சொல்லும் போது அந்த கலசத்துல நீர் கலசத்துல உருன்றது ஏறும். அப்ப உருன்றது ஏறும். என்ன காரணத்துக்கு வளர்த்த போறேன், ஏன் வளர்த்த போறேன் அப்படின்றத நீங்க ஒரு சங்கல்பமா நம்ம வந்து சொல்லியாச்சு. சொல்லிட்டு இப்ப ஏகத்தை வந்து இந்த சமத்து குச்சை உள்ள வச்சிருங்க. ஏக குண்டத்தை உள்ள கீழே உள்ள வச்சிருங்க. இந்த சமத்து குச்சை நம்ம உள்ள வைக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்னா கீழே வந்து மண் தரையில வளர்த்துறீங்க அப்படின்னீங்கன்னா பச்சரிசி தவிட கொட்டிக்குங்க. இல்ல காரத்தரை கல்வீட்டுல வளர்த்த போறீங்க அப்படின்னா கீழே வந்து ஆத்து மண்ணு, இல்ல நீங்க உங்களுக்கு வேற எந்த மண்ணு கிடைக்குமோ அந்த மண்ணை நீங்க வந்து பயன்படுத்தி அதுக்கு மேல பச்சரிசி தவிட கொட்டி, உமி பச்சரிசி தவிட கொட்டி அதுக்கு மேல சமத்து குச்சிகளை போட்டு அதன் பிறகு நீங்க யாக வேள்வியை எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, நீங்க உங்களுடைய தெய்வத்துக்கு நீங்க வளர்த்து நீங்க அதுக்கு உண்டான விஷயங்கள் பண்ண போறீங்கன்னா நீங்க சங்கல்படுத்துங்க. பாதிக்கப்பட்டவருக்கு நீங்க ஏக வேள்வியை நீங்க வளர்த்த போறீங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டவர்கிட்ட நீங்க ஒரு எலுமிச்சை பழத்தையும் காயினையும் கையில கொடுத்து நீ மனசார காளி தேவதையை வேண்டிக்க, உன் பிரச்சனையை சரியாயின்னு நீ மனசார வேண்டிக்கின்னு நீங்க சங்கல்பம் எடுத்து உக்காந்தா மட்டும்தான் அந்த பூஜை வந்து நல்ல முறையில என்னால பூர்த்தி பண்ண முடியும் அப்படின்னு இந்த வாக்குறுதி அவங்க கிட்ட சொல்லி மனசார வேண்டிக்க சொல்லுங்க. காளிமா கிட்ட நல்லா வேண்டி சொல்லுங்க. அவங்க வேண்டிக்கிட்டு முன்னாடி உட்காருவாங்க. உக்காந்துக்கின்னு இருக்கும்போது அவங்க நல்ல முறையில உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து தீபாராதனை அப்படின்றது கலசத்துக்கு, உங்க இஷ்ட தெய்வத்துக்கு, உங்க குல தெய்வத்துக்கு மனசார நினைச்சின்னு அந்த கலசத்துக்கு வந்து ஆர்த்தி எடுங்க. ஆர்த்தி எடுத்ததுக்கு அப்புறம் அப்படியே ஆர்த்தி எடுத்துட்டு பாதிக்கப்பட்டவரை தொட்டு கும்பிட்டு சொல்லுங்க. இல்ல உங்களுக்கு நீங்க வளர்த்துக்கு போற நீங்க தொட்டு கும்பிட்டு அந்த ஏக குண்டத்துக்குள்ள அந்த கற்பூரத்தை உள்ள போடுங்க. உள்ள போட்டு அதுக்கப்புறம் நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய மந்திரம். நான் மூல மந்திரம் கொடுத்துக்கிறேன் இல்லைங்களா காளி தேவியோட அந்த மந்திரத்தை நீங்க விடாத நீங்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்ப எரிய எரிய நீங்க வச்சிருக்கிற குச்செல்லாம் யாக குண்டத்துல போட்டுக்கிட்டே இருங்க. எல்லாத்தையும் நீங்க வந்து போட்டுக்கிட்டே இருங்க. எல்லா குச்சிகளையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தீ தேவையோ அந்த அளவுக்கு நீங்க போடுங்க. நெருப்புல போட்டுக்கிட்டே இருங்க. அதன் பிறகு இந்த மந்திர உருக்குல குங்குமத்தை எடுத்து குங்குமத்தின் மூலியமா அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி போடணும். ஒரு மந்திரம் சொல்லும் போது அவரு சொல்லி இன்னார் பிரச்சனை முடிஞ்சிடணும் தாயே அப்படின்னு சொல்லணும். இல்ல உங்க பிரச்சனைக்காக நீங்க வளர்த்தனா இந்த பிரச்சனை எனக்கு நல்ல முறையில முடியணும் தாயே அப்படின்னு சொல்லி உள்ள நீங்க வச்சுக்கிற பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நீங்க உள்ள போட்டுக்கிட்டே இருங்க. அப்ப இந்த பல வகையான குச்சிகளை நீங்க உள்ள இறக்குறீங்க. அதன் பிறகு நீங்க வச்சிருக்கிற அந்த 108 ஓம திரவிய மூலிகை எடுத்து பாதிக்கப்பட்டவருடைய தலையை சுத்தி போட சொல்லுங்க. யாருக்கு வளர்த்துறீங்களோ அவங்களுக்கு போட சொல்லுங்க. உங்களுக்காக வளர்த்துக்கிட்டா நீங்க தலையை சுத்தணும் அப்படியே டேரக்டா போடுங்க. இல்ல பாதிக்கப்பட்டவர்னா பாதிக்கப்பட்டவர் சுத்தி நீங்க வந்து போட சொல்லுங்க. அதன் பிறகு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிக்கினே இருங்க. சொல்லிக்கினே அந்த 108க்கு மேல போயிடுச்சா உங்களுக்குள்ள ஒரு மன திருப்தி ஏற்படும். பூஜை நல்ல முறையில பூர்த்தி அடையுது. தாயார் வந்து உனக்கு அனுகிரகம் காட்சி கொடுப்பாங்க. அந்த யாக குண்டத்துல எழுந்து காட்சி கொடுப்பாங்க. காட்சி கொடுக்கும்போது அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க அவங்களுக்கு வச்சுக்கிறீங்க இல்லைங்களா பிரசாதம், பழ வகைகளை போடுங்க, ஸ்வீட் வகைகளை போடுங்க, பொங்கல் அப்படின்னா போடுங்க. போட்டு நீங்க வந்து பூஜையை வந்து எல்லா பிரசாதத்தையும் அந்த யாக குண்டத்துல அந்த தாயாருக்கு யாக குண்டத்துல இறக்குங்க. இறக்கி நல்ல முறையில தாய்க்கு தேவையான பிரசாதங்களை உள்ள யாக குண்டத்துல போட்டுக்கினே இருங்க. போட்டுக்கினே இருக்கும்போது அந்த பூஜையை வந்து நல்ல முறையில வந்து பூர்த்தியாகும். இதான் ஏகம் வளர்த்துற முறை. கடைசியில நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு பட்டு துணி எடுத்து அந்த பட்டு துணிக்குள்ள இதுக்கு முன்னாடியே என்னென்ன பொருள் இருக்குது அது அது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அந்த பட்டு துணியில கொப்பரை தேங்காய் வச்சு நீங்க ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கணும். கட்டிட்டு பூஜையை முடிச்சு கடைசியா பூர்ணாவதி நீங்க பண்ணும்போது நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த மொத்தமா கட்டி வச்சுக்கிற மூட்டையில பிரசாதத்தை வச்சு ஒரு தீபாராதனை பண்ணி இந்த காரியம் நல்ல முறையில முடியணும் தாய் அப்படின்னு சொல்லி ஏக குண்டத்துல அப்படி இறக்கிடுங்க. இறக்கிட்டு அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்டவருக்கா இருந்தா பாதிக்கப்பட்டவர் தொட்டு கும்பிட சொல்லுங்க. உங்களுக்கா இருந்தா நல்லா மேல ஆகாயத்தை பார்த்து வணங்கிங்க, கலசதானை காட்டி வணங்கி, தாயே இந்த பிரசாதத்தை நீ மனசார ஏத்துக்கணும், எனக்கு இந்த பிரச்சனைலாம் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து போடுங்க. இது வந்து பாதிக்கப்பட்டவங்களுடைய பிரச்சனையை முடிக்கிறது, நம்ம பிரச்சனையை நம்ம முடிச்சு. அதுக்கப்புறம் யாகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கலசத்தை பாதிக்கப்பட்டவராக இருந்தா அன்னைக்கே கலைச்சி அந்த தண்ணியை அவர் மேல ஊத்துங்க. தண்ணியை தெளிச்சு விடுங்க. தண்ணியை பாட்டில்ல வீட்டுக்கு ஊத்தானுங்க, வீட்டெல்லாம் தெளிச்சிட்டோம். இல்ல உங்களுக்கு நீங்க பண்ணிக்க போறீங்கன்னா அந்த கலசத்தை 3 நாள் வரலும் நீங்க வந்து பிரிக்காதீங்க. 3 நாள் வரலும் அதுக்கு தீபார்த்தனை கொடுத்துன்னு வாங்க. அந்த காரியங்கள் முடியிற வரலும் தீபார்த்தனை கொடுத்துன்னு அந்த கலசத்துக்கு வந்து பூஜை பண்ணிக்கணும் வாங்க. இல்ல பாதிக்கப்பட்டவர்னா அன்னைக்கே கழிச்சிருங்க. உங்களுக்கு நிறுத்திக்கு போறா 3ஆம் நாத்து கலைங்க. சரிங்களா? இதுதான் ஏக சாலை போட்டு பூஜையை முடிக்கக்கூடிய வழிமுறை. அதே மாதிரி கட்டு இருக்குது, எல்லையில கட்டு இருக்குது, தடைகள் இருக்குதுன்னா அந்த ஏகம் வளர்த்தும் போது ஒரு தேங்காய் ஒரு எலுமிச்சை பழம், தாயே இந்த தடையும் இந்த கட்டும் எனக்கு உடையணும் அப்படின்னு சொல்லி எதிராளிக்கு தடை கட்டு இருந்தா அவங்களுடைய தலையை சுத்திக்குங்க. உங்களுக்கு கட்டு இருந்ததுன்னா உங்க தலையை சுத்திக்குங்க. உங்க மனைவியாருக்கு உங்க இல்ல வேற ஒருத்தவங்களுக்கு இருந்ததுன்னா அவங்க உருவத்தை நல்லா நினைச்சு அவங்களுக்கு இந்த கட்டு இருக்குதுன்னு சொல்லி 3 சுத்து சுத்திங்க. உருவம் செஞ்சு அந்த ஏக சாலையில அந்த தேங்காயை போடும்போது அவனுக்கு அங்க கட்டு உடையும். எலுமிச்சை பழத்தை உள்ள போடும்போது அவனுக்கு அங்க கட்டு உடையும். அந்த கட்டுன்றது நல்ல மாதிரியே உடஞ்சிடும். இப்ப ஏகசாலையில நீங்க இந்த மாதிரி விதத்துலலாம் கூட அந்த கட்டுகள்லாம் கூட நீங்க வந்து உடைக்கலாம். உடையும் போது காளி தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். ஏகசாலை பூஜையை இந்த மாதிரி போட்டு இன்னும் பெரும் அளவுல உங்களுடைய காரியத்தை நீங்க வந்து சாதிக்கலாம். நல்ல முறையில நீங்க வந்து சாதிக்கலாம். 10 பேர் வந்தாலும், 20 பேர் வந்தாலும், 5 பேர் வந்தாலும், 30 பேர் வந்தாலும், எத்தனை பேர் வந்தாலும் நீங்க இந்த மாதிரியான ஏகசாலை பூஜை போட்டு 10 பேர் பிரச்சனையும் ஒரே டைம்ல முடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஏகசாலை பூஜை தான் நான் அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். எத்தனை பேர் வந்தாலும் இருக்கக்கூடிய பொருளை தலையை சுத்தி சுத்தி ஹோம குண்டத்துல நீங்க இறக்குங்க. அதாவது வந்து ஏக குண்டத்துல நீங்க போட்டு பலருடைய பிணிப்படியை நீங்க தீர்த்துக்குங்க. காளி தெய்வருக்கு உண்டான பூஜை படையில நீங்க கொடுக்கலாம். கடைசியா நீங்க அந்த கட்டி வச்சிருக்கக்கூடிய ஆகுதி அப்படின்னக்கூடிய அந்த பிரசாதத்தை உள்ள நீங்க இறக்குங்க. அதன் பிறகு அவுள் பொறி கல்லெல்லாம் போட்டு பூஜையை வந்து நல்ல முறையில பூர்ணாவதி பண்ணி முடிச்சு அம்மாவை கையெடுத்து மனசார இந்த ஏக வேள்வி பூஜை நல்ல முறையில நடக்கணும் தாயே அப்படின்றது மனசார கையெடுத்து கும்பிட்டுக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி பல வகையான ஏகம் வளர்த்தக்கூடிய பூஜை முறையை நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னும் மிகப்பெரிய பெரிய வளர்ச்சிக்குரிய ஏகங்கள் ஹோமங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நீங்க இந்த வீடியோ பார்த்து நல்ல முறையில ஏகத்தை கத்துக்கின்னு நல்ல முறையில ஏகசாலை பூஜை போட்டு தாயாருக்கு பூஜை படையில நல்ல முறையில செய்யுங்க. நன்றி, வணக்கம்.